குருபெயர்ச்சி பலன்கள் கன்னிராசிக்கு 2024 2025 உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2ஆம் பாதங்கள். கூர்மையான அறிவும் எதையும் முன்கூட்டியே செய்யும் திறனும் கொண்ட கன்னிராசி நேயர்களே, புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 4, 7க்கு அதிபதியான குரு பகவான் திருக்கணிதபடி வரும் 1/5/2024 முதல் 14/5/2025 வரை, வாக்கிய பஞ்சாங்கப்படி 1/5/2024 முதல் 11/5/2025 வரை பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் உங்களுக்கு இதுநாள் வரை இருந்து வந்த பொருளாதார நெருக்கடிகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து வளமான பலன்களை பெறுவீர்கள். குரு பகவான் தனது சிறப்பு பார்வையாக ஜென்மராசி 3, 5 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பதால் சகல சௌபாகியங்களையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்து எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உங்களுக்கு இருந்து வந்த வீண் செலவுகள் எல்லாம் குறையும். ஒரு ராசியில் அதிக காலம் தங்கும் கிரகமான சனி பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு 6இல் சஞ்சரிப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா செயலிலும் முழுமையான வெற்றியினை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் சந்தை சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு இருக்கிறது. தொழில் அபிவிருத்திக்காக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார உதவிகள் கிடைக்கும். கூட்டாளிகள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதால் கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது நல்லது. அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தரவுகளை பெற முடியும். தொழில் தொடர்பாக இருந்து வந்த வம்பு வழக்குகள் எல்லாம் தற்போது இருந்த இடம் தெரியாமல் மறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைப்பது மட்டுமல்லாமல் உங்களுக்கு இருந்த வேலை பளு குறைந்து மனமகிழ்ச்சியுடன் பணிபுரிய முடியும். உடன் வேலை செய்பவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதால் கடினமான பணிகளை கூட சிறப்பாக செய்து முடிக்க முடியும். விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. பணியில் சிறப்பாக செயல்படுவது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தனித்திறனை சிறப்பாக வளர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். ஒரு சிலருக்கு கௌரவ பதவிகள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் வரும் நாட்களில் உண்டு. வெளியூர் வெளிநாடு மூலமாக கூட மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி கிடைக்கும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. உங்களின் நீண்ட நாளைய கனவுகள் எல்லாம் கூட வரும் நாட்களில் நிறைவேறி மனமகிழ்ச்சி ஏற்படும். பூர்வீக சொத்து வகையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தற்போது குறைந்து அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும். பிள்ளைகள் வழியிலிருந்து வந்த மனக்கவலைகள் எல்லாம் தற்போது மறைந்து நிம்மதி ஏற்படும். இந்த நேரத்தில் சர்ப்பகிரகமான ராகு 7இல் கேது ஜென்ம ராசியிலும் சஞ்சரிப்பதால் கணவன் மனைவி இடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஒரு சில நேரங்களில் ஒன்றுமே இல்லாத விஷயத்திற்கு கூட கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் என்பதால் குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து சென்றால் வீண் பிரச்சனைகளை தவிர்த்துவிட்டு வளமான பலன்களை அடைய முடியும்.
உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். பலமும் வலிமையும் கூடி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கடந்த கால பாதிப்புகள் எல்லாம் விரைவில் சரியாகும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. பயணங்களும் அதன் மூலம் அனுகூல பலன்களும் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறும். குடும்ப வாழ்வில் குதூகலமும் பூரிப்பும் உண்டாகும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. புத்திரர்களால் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறும். தாராள தனவரவுகளால் இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக நிறைவேறும். திருமண சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் சாதகமான பலனை பெறுவீர்கள். உடன்பிறப்புகள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்க முயற்சித்தால் சாதக பலன் கிடைக்கும். உற்றார் உறவினர்களிடம் பேசும்போது சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. கமிஷன், ஏஜென்சி, ஒப்பந்தம் போன்ற துறைகளில் நல்ல லாபம் கிடைத்து பொருளாதார நிலை உயரும். கொடுத்த வாக்குறுதிகளை சரியான நேரத்தில் காப்பாற்றும் பலம் உண்டாகும். பெரிய தொகைகளை கூட எளிதாக ஈடுபடுத்தி லாபம் காண முடியும். பெரிய மனிதர்களின் ஆதரவை பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக இழுப்பறி நிலையிலிருந்த வம்பு வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகள் குறைந்து எதிர்பார்த்த லாபத்தை பெற முடியும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கப் பெற்று தொழிலை அபிவிருத்தி செய்ய முடியும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் லாபத்தையும் வெற்றியையும் பெறுவீர்கள். வெளியூர் வெளிநாட்டு தொடர்பால் சாதக பலன் ஏற்படும். கூட்டாளிகளை மட்டும் சற்று அனுசரித்து செல்வது, முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது அவர்களை கலந்து ஆலோசித்து செயல்படுவது நல்லது. வேலையாட்கள் ஆதரவாக செயல்படுவதால் நினைத்த காரியங்களை நிறைவேற்ற முடியும். உத்தியோகஸ்தர்கள் அனுகூலமான பலனை அடைவார்கள். தடைப்பட்ட உயர் பதவிகள் கிடைக்கப்பெற்று கௌரவமான நிலைகள் ஏற்படும். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டு உயரதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். ஊதிய உயர்வுகளும் கிடைக்கும். வெளியூர் சென்று பணிபுரிபவர்களின் விருப்பம் நிறைவேறும். புதிய வேலை தேடுபவர்களும் தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்பினை பெற முடியும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் உண்டாகும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். மனவயதை அடைந்த மங்கையருக்கு திருமண சுபகாரியங்கள் தடபுடலாக நிறைவேறும். பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால் கடந்த கால கடன்கள் யாவும் விலகி கண்ணியமிக்க வாழ்க்கை அமையும். செல்வம் செல்வாக்கு உயரும். சிலர் அழகான புத்திர செல்வத்தை பெற்றெடுப்பர். பணிபுரிபவர்களுக்கு தகுதிக்கேற்ற உயர்வுகள் கிடைக்கும். தெய்வ வழிபாடுகளுக்கான பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அரசியல்வாதிகளுக்கு உங்களின் செல்வம் செல்வாக்கு உயரக்கூடிய காலமாகும். வெளியூர் வெளிநாடுகள் மூலம் எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கும். கௌரவமிக்க மாண்புமிகு பதவிகள் கிடைக்கும். மக்களின் ஆதரவுகள் அதிகரிப்பதால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியும்.
விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சல் எதிர்பார்த்தபடி இருக்கும். போட்ட முதலீட்டிற்கு மேல் ஆபத்தினை பெற்றுவிட முடியும். வேலையாட்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் சற்று தாமதப்பட்டாலும் தகுந்த நேரத்தில் கிடைக்கும். பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். பங்காளிகளிடம் பேச்சில் கவனத்துடன் இருப்பது நல்லது. கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வந்து கதவை தட்டும். தடைப்பட்ட பணவரவுகள் எல்லாம் தடையின்றி வந்து சேரும். தொழிலில் இருந்த போட்டி பொறாமைகள் விலகும். உடனிருக்கும் நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நீங்கள் நடித்த கதாபாத்திரங்கள் சிறப்பாக அமைவதால் ரசிகர்களின் ஆதரவு அமோகமாக இருக்கும். வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு அமையும். மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த மந்த நிலைகள் விலகி முன்னேற்றம் உண்டாகும். நல்ல மதிப்பெண்களை பெற்று பெற்றோர் ஆசிரியர்களின் ஆதரவை பெறுவீர்கள். நண்பர்களின் உதவியும் தக்க சமயத்தில் கிடைக்கும். அரசு வழியில் உதவிகள் கிட்டும். விளையாட்டு போட்டி, பேச்சு போட்டி போன்றவற்றில் பரிசுகளை தட்டி செல்வீர்கள். உங்களால் உங்கள் பள்ளி கல்லூரிகளின் பெயர் புகழ் உயரும். குரு பகவான் வக்ரகதியில் 9/10/2024 முதல் 4/2/2025 வரை குரு பகவான் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் நன்மை தீமை கலந்த பலன்களை அடைய முடியும் என்றாலும் சனி ஆறில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத உதவிகள் சில கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகளில் தடையின்றி வெற்றி பெறுவீர்கள். ஜென்ம ராசியில் கேது, ஏழில் ராகு சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது, கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பொருளாதார நிலை சற்று சாதகமாக அமைவதால் எதிலும் முன்னேற்றமான நிலையினை அடைவீர்கள். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளலாம். புத்திர வழியில் இருந்த கவலைகள் மறையும். கொடுக்கல் வாங்கல் சரளமான நிலையில் நடைபெறும். கொடுத்த கடன்களும் பிரச்சனைகளின்றி வசூலாகும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் போட்டி பொறாமைகள் இன்றி செயல்பட முடியும். வேலையாட்களை சற்று கவனத்துடன் கையாண்டால் தொழிலில் முன்னேற்றமான பலனை அடைய முடியும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு இருந்தாலும் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கும். மற்றவர்களிடம் பேச்சுகளில் கவனமுடன் செயல்பட்டால் நற்பலனை அடைய முடியும். வெளியூர் பயணங்களால் பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைவீர்கள். பரிகாரம்: கன்னிராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு ஜென்மராசியில் கேது, ஏழில் ராகு சஞ்சரிப்பதால் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழத்தில் விளக்கேற்றி கஸ்தூரி மலர்களால் அர்ச்சனை செய்யவும். சிவன் மற்றும் பைரவரையும் வணங்கவும். மந்தாரை மலர்களால் ராகுவுக்கு அர்ச்சனை செய்வது, கண்ணில் மை வைப்பது, அம்மனுக்கு குங்கும அபிஷேகம் செய்வது நல்லது. கேதுவுக்கு பரிகாரமாக விநாயகரை வழிபடுவது, சதுர்த்தி விரதங்கள் இருப்பது, செவ்வள்ளி பூக்களால் கேதுவுக்கு அர்ச்சனை செய்வது, சிவ பஞ்சாட்சர சோஸ்திரம் கூறுவது, கருப்பு எள் வண்ணமயமான போர்வை போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் தருவது நல்லது. அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் 5, 6, 7, 8, நிறம் பச்சை நீலம், கிழமை புதன் சனி, கல் மரகத பச்சை, திசை வடக்கு, தெய்வம் ஸ்ரீ விஷ்ணு. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.